வர்தா புயலின் தாக்கத்தால் சென்னை உட்பட புறநகர் பகுதிகளில் சேதமடைந்த மின் கம்பங்களை சீரமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணியுடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னை அருகே கரையை கடந்த வர்தா புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் பல்வேறு மின் மாற்றிகள் மற்றும் மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. இந்த சேதமடைந்த மின் கம்பங்கள் மற்றும் மின் மாற்றிகளை சீரமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நம்மிடையே இணைந்திருக்கும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணியிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். தற்போது சென்னையில் என்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? மீட்பு பணிகள், ஓரிரு இடங்களில் மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. முழுமையாக எப்போது மின்சாரம் விநியோகிக்கப்படும்?
வர்தா புயலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால் சென்னை மாநகரத்தில் மரங்கள் ஒடிந்து விழுந்த காரணத்தினால் பல்வேறு மின்தடை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மரங்களை அகற்றும் பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த மரங்களை அகற்றும் பணி முடிந்தவுடன் உடனடியாக அந்தந்த பகுதியில் மின்சார விநியோகம் சீரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சென்னை பகுதியில் மட்டும் 6000 மின் பணியாளர்கள் இருக்கின்றார்கள். வெளி மாவட்டங்களிலிருந்து ஒரு 3000 மின் பணியாளர்களும் அதேபோல் அதிகாரிகளும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றோம். மின்வாரிய தலைவர் அவர்கள் இங்கேயே இருந்து 24 மணி நேரம் இருந்து மின்சார விநியோகத்தை சீர் செய்ய வேண்டும் என்பதற்காக இரவு பகல் என்றும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இப்பொழுது சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை 50% மேல் மின்சாரம் சரியாகப்பட்டுவிட்டது. இன்னும் இருக்கின்ற பகுதிகளில் அந்த மரங்கள் அகற்றப்பட்டதற்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரத்திற்குள் முழுமையாக சென்னை மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அதுக்குண்டான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். வரலாறு காணாத அளவிற்கு இந்த புயலினுடைய வேகம் இருந்த காரணத்தினால தான் இவ்வளவு சேதாரம் அடையிற்று. அதில் மிகவும் பாதிக்கப்பட்டது மின்வாரியம் தான். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 10,000 மின் கம்பங்களும் 450 மின்மாற்றிகளும் பழுதடைந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் விநியோகத்திற்காக வருகின்ற அந்த டவர் 21 டவர்கள் விழுந்துவிட்டன. அந்த டவர்களையும் நாம் சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்வதற்கு காலதாமதமானாலும் கூட அதுக்கு மாற்று வழியில் ஏற்பாடு செய்து இப்போ உடனடியாக சென்னை மாநகரத்திற்கு மின்சாரம் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது.
சார், அதே மாதிரி ஏராளமான மின் மாற்றிகள் மீது மரங்கள் விழுந்துள்ளதா அதை அகற்ற நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இதனால் வந்து சாலைகளில் மின் வயர்கள் நிறைய அறுந்து கிடக்கு. இதுக்கு பொதுமக்களுக்கு மின்சார வாரியம் சார்பாக ஏதாவது அறிவுறுத்தல் இருக்கா?
சென்னை மாநகரை பொறுத்தவரை மின் ஒயர்கள் மேலே இல்லாத காரணத்தினால், அண்டர் கேபிள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் பாதிப்பில்லை. ஆனால் புறநகர் பகுதியில் அது போன்ற மின் ஒயர்கள் அந்திருக்கின்ற பகுதியில் பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே மின் வாரியத்தின் வாயிலாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மின்சாரம் கொடுக்கின்ற போதே ஒவ்வொரு பகுதியாக அதை சரிபார்த்து அதற்கு பின்னால் தான் அந்த மின்சாரம் கொடுக்கின்றோம். அதனால் கூட சிறிது காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியம் என்ற காரணத்தினால் அதையும் நாங்கள் சரிபார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
சார், ஊழியர் பற்றாக்குறை காரணமாக வெளியூர்லேருந்து ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எந்தெந்த பணிக்கு சென்று பணிகளை மேற்கொள்கின்றனர்? எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வராங்க?
ஊழியர் பற்றாக்குறை என்பது கிடையாது. சென்னை மாநகரை பொறுத்தவரை 6000 மின் பணியாளர்கள் இருக்கின்றார்கள். சேதாரம் வரலாறு காணாத அளவிற்கு இந்த புயலினுடைய வேகம் இருந்த காரணத்தினால், சேதாரம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் வெளி மாவட்டங்களிலிருந்து மின் பணியாளர்களும் அதே போல் மின்சாரங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இன்னும் 2-3 தினங்கள் முழுமையாக புறநகர் பகுதியிலும் சரி செய்யப்பட்டிருக்கும்.